அனைவருக்கும் வணக்கம். ஹஸ்தினாபுரத்துல வியாசர் மூலமா மூணு குழந்தைகள் பிறந்தாங்க. வியாசர் மற்றும் அம்பிகையோட சேர்க்கையில திருதராஷ்டிரன் பிறக்கிறாரு. வியாசர் மற்றும் அம்பாலிகையோட சேர்க்கையில பாண்டு பிறக்கிறாரு. வியாசர் மற்றும் பனிப்பெண்ணோட சேர்க்கையில விதுரர் பிறக்கிறாரு. இதெல்லாம் முந்தைய பதிவுல பார்த்தோம். அடுத்து என்ன நடந்ததுன்னு இனி பார்க்கலாம். வியாசருக்கும் பனிப்பெண்ணுக்கும் பிறந்த விதுரர் சாதாரண குழந்தை இல்ல. தர்மதேவன் ஒரு சாபத்தின் காரணமா விதுரரா பிறந்திருக்காரு. அப்போ தர்மதேவனை சபிச்சது யாரு? தர்மதேவன் செய்த தவறு என்ன? அந்த கதைய இனி பார்ப்போம். மன உறுதியும் எல்லா தர்மங்களும் தெரிஞ்ச ஒரு பிராமணர் இருந்தாரு. அவரோட பேரு மாண்டவியர். இவர் ஒரு ஆசிரமம் அமைச்சு அதுல வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவரு பக்கத்துல இருந்த கிராமங்களுக்கெல்லாம் போய் அங்க இருக்கிற புனித குளங்கள், புனித ஆறுகள்லாம் குளிப்பாரு. இதனால தனது பாவங்கள் தீரும்னு அவரு நினைச்சாரு. அவரு அடிக்கடி தீர்த்த யாத்திரையும் போவாரு. ஒரு நாள் ஆசிரமத்துல அவர் மௌன விரதத்துல இருந்தார். இப்படி இந்த மகா யோகி தவத்துல இருக்கிறப்போ செல்வங்களை திருடிக்கிட்டு வந்த திருடர் கூட்டம் அந்த ஆசிரமத்தை அடையிறாங்க. அந்த திருடர்களை பிடிக்க வந்த காவலர்களும் அந்த ஆசிரமத்தை அடையிறாங்க. காவலர்கள் கிட்ட மாட்டிக்க கூடாது அப்படின்னு நினைச்ச கள்வர்கள் அங்க திருடிட்டு வந்த செல்வத்தை அந்த ஆசிரமத்தோட ஒரு பகுதியில மறைச்சு வச்சுட்டு அவங்களும் அந்த ஆசிரமத்திலேயே ஒளிஞ்சுக்கிறாங்க. திருடர்களை துரத்தி வந்த காவலர்கள் தவத்தில் இருந்த அந்த மாண்டவியர் யோகி கிட்ட விசாரிக்கிறாங்க. இந்த பக்கமா திருடர்கள் வந்தாங்களா? அவங்கள நீங்க பாத்தீங்களா? எந்த பக்கம் போனாங்க? பல செல்வங்களை திருடிக்கிட்டு போயிட்டாங்க, எந்த பக்கமா போனாங்கன்னு சொன்னீங்கன்னா அது அவங்கள பிடிக்க உதவியா இருக்கும், அதனால மறைக்காம சொல்லுங்கன்னு காவலர்கள் கேட்க மௌன விரதத்துல இருந்த மாண்டவியர் பதில் ஏதும் சொல்லாம மௌனமாவே இருக்காரு. காவலர்கள் அந்த ஆசிரமம் முழுவதையும் சோதனை செய்யறப்போ அங்க மறைச்சு வச்சிருந்த செல்வத்தையும் மறைஞ்சிருந்த திருடர்களையும் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த காவலர்களுக்கு இந்த பிராமண ரிஷியான மாண்டவியர் மேலையும் சந்தேகம் வருது. அதனால திருடர்களோட கூடவே மாண்டவியர் ரிஷியையும் கட்டி இழுத்துட்டு போய் அரசர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அரசர் திருடர்களையும் அந்த ரிஷியையும் வதம் செய்யும்படி கட்டளையிட சிறந்த தவமுள்ள அந்த ரிஷி காவலர்களால சூளத்துல ஏத்தப்படுறாரு. அதாவது கழுவுல ஏத்தப்படுறாரு மாண்டவியர். கழுவுல ஏத்துறதுன்னா கூரான முனை கொண்ட நீண்ட சிறிது தடிமனான கம்பிய ஆசனவாய் வழியா செலுத்தி அந்த கம்பியோட கூர்முனை கழுத்து அல்லது மார்பு வழியா வெளியே வர்ற மாதிரி தண்டிக்கிற தண்டனை தான் கழுவுல ஏத்துறதுன்னு சொல்லுவாங்க. கழுவில் ஏற்றப்பட்ட திருடர்கள் எல்லோரும் இறந்து போக தவத்தில் இருந்த மகிமை மிக்க மாண்டவியர் இறக்கவே இல்லை. சூளத்துல ஏற்றப்பட்ட நிலையிலையும் உணவு தண்ணீர்னு ஏதும் உண்ணாத நிலையிலையும் பல நாட்கள் ஆன பின்னும் அவர் உயிர் பிரியல. அவர் தொடர்ந்து தவம் செய்துகிட்டே இருக்காரு. இத பார்த்த மற்ற தவ முனிவர்கள் இரவு நேரத்துல பறவைகள் போல தோற்றம் கொண்டு மாண்டவியர் முனிவரை சந்திச்சு இப்படிப்பட்ட தண்டனை உங்களுக்கு கிடைச்சிருக்கே, நீங்க என்ன பாவம் பண்ணீங்கன்னு கேட்கிறாங்க. தான் எந்த பாவமும் செய்யல, அப்படின்னு மாண்டவியர் பதில் சொல்றாரு. வெகு காலத்துக்கு பிறகு காவலாளிகள் மாண்டவியரை பாக்குறாங்க. அவர் உயிர் பிரியாம தவத்துல இருக்கிறத பார்த்து அத அரசன் கிட்ட வந்து சொல்ல, அப்போதான் அரசர் மாண்டவியர் ரிஷியோட மகிமையை பத்தி தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் தன் மந்திரிமார்களோட வந்து அறியாமையால தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு வேண்டிக்கிறாரு அரசர். மாண்டவியர் ரிஷியும் அரசரை மன்னிக்கிறாரு. அரசர் மாண்டவியர் ரிஷிய கழுவுல இருந்து விடுவிக்கிறதுக்காக அவர் உடம்புல செலுத்தப்பட்ட அந்த கம்பிய இழுத்து வெளியே எடுக்க பாக்குறாரு. ஆனா அந்த கம்பிய அரசரால முழுவதுமா இழுத்து வெளியே எடுக்க முடியல, மற்றவர்களாலையும் எடுக்க முடியல. அதனால அந்த நீளமான கம்பியோட அடிப்பகுதியை மட்டும் வெட்டி விட்டுறாங்க. பாதி கம்பி மட்டும் நீக்கப்பட்ட மாண்டவியர் அந்த நிலையிலேயே வாழ ஆரம்பிக்கிறாரு. கழுத்துக்கும் விலா எலும்புக்கும் நடுவுல அந்த சூலத்தோட முனை வெளியில வந்து ஆணி மாதிரி நீட்டிக்கிட்டு இருந்துச்சு. அந்த முனைப்பகுதியில பூக்கூடைய மாட்டிக்குவாரு மாண்டவியர் முனிவர். இப்படி ஆணி போன்ற கம்பி துண்ட உடம்புல கொண்டதால இவரை ஆணி மாண்டவியர் அப்படின்னு எல்லோரும் அழைச்சாங்க. அந்த ஆணி மாண்டவியர் பல காலம் தவங்கள் பண்ணி தன்னோட தவ வலிமைய பெருக்கிக்கிட்டாரு. பிறகு ஒரு நாள் தர்ம தேவனை சந்திச்சு, எனக்கு ஏன் இவ்வளவு கோரமான தண்டனை கிடைச்சது, நான் செஞ்ச பாவம் என்ன அப்படின்னு கேட்க, பறக்கும் பூச்சியின் வால்புறத்தில் புல்லை கொண்டு நீங்கள் துளைத்ததால் இந்த தண்டனைய நீங்க அடைஞ்சீங்க. அதாவது தர்மதேவன் எதை குறிப்பிடுறாரு அப்படின்னா, நாம கூட சிறு வயசுல தட்டானை பிடிச்சு அதோட வால்ல சிறு புல்லையோ அல்லது சிறு குச்சியையோ சொருகி அதை விளையாட்டுத்தனமா அதை ரசிப்போம் இல்லையா, அதை தான் சொல்றாரு. நாம் செய்யும் சிறிய தானமானது பெருகி எப்படி பெரும் புண்ணியத்தை பெற்று தருமோ அவ்வாறு செய்யும் சிறு பாவம் கூட பெருகி பெரும் தண்டனைய தரும் அப்படின்னு தர்மதேவன் பதில் சொல்றாரு. அதை கேட்ட மாண்டவியர், எந்த வயசுல நான் அந்த பாவத்தை செஞ்சேன்னு திரும்ப கேக்குறாரு. உங்களுடைய பால்ய வயசுல, அதாவது சிறு வயசுல செஞ்சீங்கன்னு தர்மதேவன் பதில் சொல்ல, அதை கேட்ட மாண்டவியர் கடும் கோபம் அடைகிறாரு. பிறந்தது முதல் பன்னெண்டு வயசு வரைக்கும் ஒரு பால்யன் எதை செஞ்சாலும் அது பாவமாகாது. ஏன்னா அதுவரையில அவனுக்கு நல்லது கெட்டது தெரியாது. அந்த வயசுல சாஸ்திர உபதேசங்கள் அவனுக்கு தெரியாது. யாரும் அதை அவனுக்கு சொல்லியும் கொடுத்திருக்க மாட்டாங்க. பன்னெண்டு வயசுக்கு பிறகுதான் அவனுக்கு கல்வி புகட்டப்படுது, சாஸ்திரம் சொல்லப்படுது. பாவ புண்ணியங்கள் பத்தி அவனுக்கு அதுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சிக்க முடியுது. சிறிய தவறுக்காக பெரும் தண்டனையை நீ எனக்கு கொடுத்துட்ட. ஒரு உயிரை கொல்றதை விட ஒரு பிராமணரை ஹிம்சிக்கிறது பெரும் பாவம். அப்படிப்பட்ட தவறு செஞ்ச நீ மனிதனா பூலோகத்துல அதுவும் ஒரு பணிப்பெண்ணுக்கு மகனா பிறக்கணும்னு தர்மதேவனை சபிக்கிறாரு மாண்டவியர். அது மட்டும் இல்லாம பூலோகத்துல ஒரு புதிய விதியை நிர்மாணிக்கிறாரு மாண்டவியர் முனிவர். அது என்ன விதி அப்படின்னா, பிறந்தது முதல் பதினாலு வயது வரை ஒருவன் எதை செய்தாலும் அது பாவமாக கருதப்படக்கூடாது, அதற்கு தண்டனையும் கொடுக்கப்படக்கூடாது. பதினாலு வயதுக்கு பிறகு செய்யப்படும் செயல்களுக்கு மட்டும்தான் அதற்கு ஏற்ப பாவமும் தண்டனையும் கொடுக்கப்படணுங்கிற புதிய விதியை உருவாக்குனாரு மாண்டவியர் முனிவர். இப்படி ஆணி மாண்டவியரோட சாபத்தால தான் தர்மதேவன் பணிப்பெண்ணின் வயித்துல விதுரரா பிறந்திருக்காரு. நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.